இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு உலக நாடுகளின் தலைவர்களும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அதனூடாக இலங்கையுடன் காணப்படும் ராஜதந்திர தொடர்புகள் மற்றும் ஒத்துழைப்பு மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்கோ ரூபியோ தனது எக்ஸ் தளத்தில் அமெரிக்காவின் வாழ்த்தை பதிவிட்டுள்ளார். ஜனநாயகத்தின் பெருமதி மற்றும் பலமான மானிட தொடர்புகளுக்கு மத்தியில் கட்டியெழுப்பப்பட்ட இரு நாடுகளுக்கும் இடையிலான பங்களிப்பு நீண்ட காலமாக காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் இருதரப்பு வர்த்தகம், முதலீடு மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது தொடர்பிலும் கருத்துக்கள் பகிரப்பட்டுள்ளன. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தனது வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்நோக்கு ஒத்துழைப்பை மேலும் நீடிப்பதற்கு இந்தியாவின் ஆர்வம் அதனூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சுதந்திரத்திலிருந்து எழுபத்தேழு வருடங்களாக இலங்கை விசேடமான நீண்ட பயணத்தை கொண்டுள்ளதாக சுதந்திர தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ள சீன தூதரகம் தெரிவித்துள்ளது. புதிய யுகத்தின் பங்குதாரர்களாக எதிர்காலத்திற்காக இலங்கை மக்களுடன் சீன மக்கள் இணைந்து செயல்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் சுதந்திர தின வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளது. இது மிகவும் முக்கிய மைல்கல் எனவும் இரண்டு இனங்களுக்கிடையில் நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய சங்கமும் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எக்ஸ் தளத்தில் வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளது. சுதந்திர தினத்தை கொண்டாடும் இலங்கை மக்கள் மற்றும் அரசாங்கத்துடன் தாமும் இணைவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு செய்தியொன்றை வெளியிட்டுள்ளது. கனடா உள்ளிட்ட உலகம் முழுவதும் உள்ள இலங்கையர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெர்மன் தூதரகம் இலங்கை அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. அத்துடன் பிரான்ஸ், பெல்ஜியம், கியூபா உள்ளிட்ட பல நாடுகளும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை உலகம் முழுவதிலும் வெற்றி கொண்டுள்ள வலுவான நீண்ட ராஜதந்திர தொடர்புகள் இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.